குறிக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்து கௌரவித்தமைக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தாய்நாட்டிலிருந்து நீங்கள் இங்கு வந்திருந்தாலும் சிறப்பாகவும் செல்வாக்குள்ளவர்களாகவும் கல்வித்துறையில் கொடிகட்டி பறக்கும் நபர்களாகவும் அதிகாரத்தில் இங்கே நீங்கள் வீட்டு இருக்கின்ற காட்சியை காணும்போது மகிழ்ச்சியாக உள்ளது. மண்ணிலிருந்து புறப்பட்டு வந்தாலும் செல்லுமிடமெல்லாம் எமது தாய்நாட்டு மக்கள் செல்வாக்காகவும் கல்வியில் வளர்ச்சியடைந்தவர்களாகவும் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கும்போது இந்த நிகழ்ச்சியில் எனக்கு சந்தோஷத்தை தருகின்றது. இந்த மண்ணில் நீங்கள் கல்வியில் தொழிலில் உச்சக்கட்டத்தை அடைந்த போதும் ஆட்சி அதிகாரங்களிலும் நீங்கள் உட்புகுந்து தாய்நாட்டு மக்களின் உரிமைகள் பிரச்சனைகளை எடுத்து எம்பி உங்களுடைய பலம் எவ்வளவு தூரம் இருக்கின்றது என்பதை காட்ட வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உண்டு. அதிகாரம் கையில் இருக்கும்போதுதான் அதனை நாங்கள் திறம்பட வழிநடத்த முடியும். எமது மக்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வெளிநாட்டு வாழ் தமிழ் மக்கள் தாய் நாட்டிலிருந்து இங்கு வந்திருந்தாலும் தாய்நாட்டை நேசிக்கின்ற, தாய்நாட்டை ஒவ்வொரு நிமிடமும் மதிக்கின்ற சமூகமாகவே நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய காலம், உங்களுடைய பிள்ளைகளின் காலம், உங்களுடைய பேரப்பிள்ளைகளின் காலம் என மூன்று காலமாக பிரித்து உங்களுடைய காலம் யுத்தத்துடன் சென்று விட்டது.
பிள்ளைகளின் காலம் வெளிநாட்டில் கல்வியில் உச்சத்தை பெற வேண்டும். தமிழ் கலை கலாச்சார பண்பாடு விழுமியங்களை எடுத்தியம்பி நீங்கள் வளர்த்து வருகின்றீர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் பேரப்பிள்ளைகளின் காலம் கொஞ்சம் பயமாகத்தான் உள்ளது. அவர்களையும் தமிழ் பண்பாடு கலாச்சார விழுமியங்களின் அடிப்படையில் கொண்டு செல்ல வேண்டும். அதனை முதியோர், சான்றோர், கல்வியில் பெரியோர் அதனை பிரச்சாரமாக எடுத்து அதனை நீங்கள் முன்னகர்த்த வேண்டும். அந்த வகையில் தாய்நாட்டிலும் சரி, வெளிநாட்டு மண்ணின் மைந்தர்களாகவும் சரி, ஒன்றாக ஒன்றிணைந்து வேறுபாடுகளை களைந்து ஒரே இலட்சியம் ஒரே கொள்கை என்ற அடிப்படையில் அணிதிரண்டு நீங்கள் எதிர்காலம் சுபிட்சமாக அமைவதற்கும் எமது தாய்நாட்டில் அவலப்படும் எமது செல்வங்களுக்கு உதவியாகவும் உடந்தையாகவும் இருப்பீர்கள் என நம்பி என்னை அழைத்ததற்கு நன்றியை கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.